வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாதாள செம்பு முருகன் கோயில், திண்டுக்கல் மாவட்டம் வந்திருக்கோம். இப்போ அப்படியே உள்ளே போவோம், உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே போகும்போது மேலே டாப்பில் பாதாள செம்பு முருகன் கோயில் தங்களை அன்புடன் வரவேற்கின்றாங்க. அப்படியே உள்ளே போவோமா? அப்படியே உள்ளே பொறுமையாக போகும்போது இங்கே என்ன சிறப்புனா, இந்த முருகன் வந்து பாதாளத்துக்கு அடியில் இருக்காருன்றது சிறப்பு. பக்தர்கள் பார்த்தீங்கன்னா ஐயப்ப பக்தர்கள் நிறைய பேர் வர்றாங்க. கூட்டம் ஓவர் மக்களே. அப்படியே உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, நமக்கு தெரியும் க்யூவில் லைன் கட்டி போகும்போது கூட்டம் அள்ளி தெளிஞ்சிருச்சு, வீடியோவே எடுக்க முடியல. கூட்டம் பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் வேணால் கொஞ்சம் அலௌடு இல்லைன்ட்டாங்க. நம்ம வாட்டுக்கு தட்டி எடுத்தோம். சரி, நம்ம பக்தர்கள் நம்ம மக்கள் தெரிஞ்சுக்கணுன்றக்காக அதை போட்டிருக்கேன் மக்களே. கூட்டம் பார்த்தீங்கன்னா, ஆனால் இந்த கோயிலில் மக்களே ஒன்றே ஒன்று சொல்கிறாங்க, ஒரு ரூபா காணிக்கை போட தேவையில்ல மக்களே. காணிக்கை ஒரு ரூபா வாங்க மாட்றாங்க. பத்தி சூடம் வாங்கிட்டு போன்ற அவசியம் இல்லை. நம்ம வாட்டுக்கு போகிறோம், சாமியை பார்த்து கும்பிட்டுக்கிட்டே இருப்போம். அப்படியே கணபதியை பார்த்தாச்சு. அப்படியே மறுபடியும் இப்போ இதே பாதாளத்துக்குள்ளே இறங்க போகிறோம். பாதாளத்துக்குள்ளே இறங்கும் போது பார்த்தோம்னா மொதல் பைரவர் இருக்கார். பதினாறு அடி பாதாளம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மூணு ஸ்டெப்பு அந்த மாதிரி மூணு சந்து சந்தா பார்த்தீங்களா பக்தர்கள் எப்படி போயிட்டுருக்காங்க. இது மாதிரி மொதல் ஒரு பெண்டு போய் கீழே இறங்குவோம், அடுத்த ஒரு பெண்டு போய் கீழே இறங்கினோடனே சாமியை பார்க்குறோம். ஆனால் என்ன பண்ணாங்கன்னா உள்ளுக்குள்ளே நம்ம சாமிக்கிட்ட அலௌடு கிடையான்ட்டாங்க மொபைல். ஸோ நம்ம கொஞ்சம் மனவேதனைப்பட்டு அப்படியே பிரசாதம் விபூதி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சந்தன குங்குமம் வெளியே வச்சுருந்தாங்க, விபூதி கவரு. அதுக்கப்புறம் அப்படியே வந்தோம்னா இந்த கோயிலில் என்ன பண்ணலாம்னா அன்னதானத்துக்கு நம்ம எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம் மக்களே. அன்னதானம் நம்ம பார்த்து நம்ம கையில் என்ன வேணாலும் செஞ்சாலும் அன்னதானத்துக்கு கொடுக்கலாம். அப்படியே இந்த கோயில் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை பற்றி நிறையா பாடல்கள்லாம் எழுதியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பாதாள செம்பு முருகன் கோயில் அரோகரா இந்த சேனலில் பாதாள செம்பு முருகன் கோயில் வந்து பாடல்கள் நிறையா இருக்குது மக்களே. இந்த சேனலோட லிங்க் வேறு தான். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சைந்தவி சி சிம்மைலாம் பாடியிருக்காங்க மக்களே. பார்த்தீங்கன்னா செலிப்ரிட்டிஸ் சிம்மை, ஆக்டர் சிம்மை, சவுந்த அது சங் சிங்கர். அதே மாதிரி சண்டிகேஸ்வரர், இவர் வந்து தண்ணிக்குள்ளே இருக்கார். இவர் தான் வந்து. ஆனால் என்ன, மூலவர் தான் என்னால் எடுத்து போட முடியல மக்களே. இங்கே வந்து மூலவர் எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க மக்களே. அடுத்து அப்படியே தள்ளி வந்தோம்னா அந்த சண்டிகேஸ்வரரை காமிச்சிட்டு அப்படியே பின்னாடி வந்தோம்னா வச்சுக்கோங்க, அப்படியே இங்கே ஒரு கருப்பசாமி ஜம்முன்னு அப்படியே நம்ம கருப்பசாமியை பார்த்துட்டு அப்படியே இந்த சைடு திரும்பினோம்னா அப்படியே பாதாள செம்பு முருகன்ட்டு தங்கத்துலையா என்னத்தில் வடிவமைச்சிருக்காங்க. அதே மாதிரி இங்கே லைப்ரரி இருக்குது மக்களே. கண்ணதாசன் நூலகம்னு லைப்ரரி இருக்குது, நல்லாயிருக்கு லைப்ரரி. புக்ஸு, பழந்தமிழ் கட்டுரைகள், கவிதைகள்லாம் இருக்குது நிறையா. அதே நிறையா சயின்டிஸ்ட்டு எல்லாரோட புக்கும் நிறையா இருக்குது. இதுதான் அந்த நூலகம். நீங்களும் ஃப்ரீயாக இருக்கும்போது வேணால் வந்து பாருங்கள், விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ச தகவல்களை ஷேர் பண்ணலாம் பாருங்கள்.
நூலகம் வந்து பார்க்க ஒரு ஆனால் ஒன்றே ஒன்று பீஸ்ஃபுல்லான மைண்டு. அப்புறம் அன்னதானம் போகிற இடத்துக்கு போகிற மக்களே, அன்னதானம் இருபத்தி நாலு மணி நேரம் போடுறாங்க. அப்படியே அன்னதானம் இருக்க போகிற இடத்துக்கு போய் பார்க்கும்போது கூட்டம் எக்கச்சக்க மக்களே. பாருங்கள், அங்கே பாருங்கள். ஐயோ, கோயில் வேலை வேறு நடந்துக்கிட்டு இருக்கு போல். நாங்கள் போன நேரம் கோயில் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படியே அன்னதானத்துக்கு கூட்டத்துக்குள்ளே உள்ளே போகிறோம். பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் மக்களே அன்னதானத்துக்கு. ஐயோ முடியலை. அப்படியே நம்மளால் சாப்பிட முடியல. அப்புறம் நம்ம வீட்டில் எல்லோரும் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க. நீங்களும் வந்து அது மாதிரி ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அடுத்து எந்த கோயிலில் வந்து தமிழ்நாட்டில் எந்த கோயில் முருகன் கோயில் போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. அது வரைக்கும் நம்ம முருகனோட அருள் பெறுவோம். ஓம் என்ற மந்திரத்தை உச்சரிப்போம். டாட்டா பை பை மக்களே. நெக்ஸ்ட் எந்த கோயில்னு கமெண்ட் பண்ணுங்கள்.